ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு சக்தி வாய்ந்த சக்தி பீடங்கள்ல நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற sakthi peedam தாட்சாயினி manasa sakthi peedam பத்தி பார்க்க இருக்கோம். இந்த sakthi peedam தேவியின் வலது கை விழுந்த இடம். கைலாயத்துல இருக்கிற மான சரோவர் ஏரி கரையில் அமைந்துள்ளது இந்த manasa sakthi peedam. இந்த சக்தி பீடத்தை மா தாட்சாயணி sakthi peedam அப்படின்னு அழைக்கிறாங்க. தேவியை தாட்சாயணி அப்படின்னு, சுவாமியை பைரவர அமர் அப்படின்ற பெயர்லையும் வணங்குறாங்க. இந்த இடத்துல கோவில் அமைக்கப்படல. இங்க இருக்கிற மிகப்பெரிய கற்பாறையே தேவியாக வணங்கப்படுறாங்க. புனிதமான மானசரோவர் ஏரியில நீராடி சிகரத்தை வலம் வர்றவங்க தலைமுறை தலைமுறையாக செஞ்ச பாவங்கள் தோஷங்கள் கூட நீங்கி முத்தி அடைவாங்க அப்படின்னும், தலைமுறை தலைமுறையா தொடர்ற தோஷமாக இருந்தாலும் முற்பிறவியில ஏற்பட்ட பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவங்கள் நீங்கி அவங்க முத்தி அடைவாங்க. கைலாஸ் மானசரோவர் ஏரிக்கு நோய்களை குணப்படுத்தும் சக்தி இருக்கு. இந்த இடம் இருபத்தி ஓராயிரம் அடி உயரத்துல இருக்கு. இங்கு இருக்கும் தேவி நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கிறதுக்காக பக்தர்களுக்கு அருளாசி புரியுறாங்க. இங்கே நவராத்திரி, துர்காஷ்டமி, மகர சங்கராத்திரி விழாக்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுது. வாய்ப்பு கிடைக்கிறவங்க தாட்சாயினி manasa சக்தி பீடத்தை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. முடியாதவங்க மானசீகமா நீங்க இருக்கிற இடத்துலயே இருந்து கூட மா தாட்சாயணி manasa சக்தி பீடத்தை மனசார வேண்டிக்குங்க. அவங்க உங்களுக்கு அருளும் ஆசியும் வழங்குவாங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.